அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, வரலாற்று பேராசிரியர், அருள்மறையாம் திருக்குரானின் விரிவுரையாளர், பல நூறு நூல்களின் ஆசிரியர் பேரறிஞர் இப்னு கசீர் அவர்கள் எழுதிய திருக்குரான் விரிவுரை முஸ்லிம் சமுதாயத்தில் அறிவுலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மிக முக்கியமான விரிவுரை. தமிழில் கூட அது வெளிவந்திருக்கிறது. அந்த வரலாற்று பேரறிஞர் இப்னு கசீர் அவர்கள் ஒரு வரலாற்று நாயகரை இப்படி புகழ்ந்துரைக்கிறார். எப்படி என்றால், அவர் நினைத்திருந்தால் இந்த மொத்த உலகத்தையும் தனக்குரிய செல்வமாக ஆக்கி கொண்டிருக்க முடியும் என்று வர்ணிக்கிறார். அவர் நினைத்திருந்தால் இந்த மொத்த உலகமும் அவருக்குரியது என்று ஆக்கியிருக்க முடியும். ஆனால் அதை அவர் செய்யவில்லை. யார் அவர்? சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டவர். அங்கே ஏக இறைவனை வணங்கக்கூடிய தொழுகை நடைபெறுவதற்கு வழிவகுத்தவர். ஒரு காலகட்டத்தில் அவர் எகிப்து, சிரியா, ஜோர்டான், ஏமன், மக்கா, மதீனாவை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியா என்று இன்றைக்கு அறியப்படுகின்ற அன்றைய ஹிஜாஸ், இப்படி விரிந்து பரந்த நிலப்பரப்பின் ஒற்றை ஆட்சியாளராக திகழ்ந்தவர் சலாஹுத்தீன் அய்யூபி. அவர் இந்த மண்ணுலகத்தை விட்டு மறைந்தது ஹிஜிரி 589வது ஆண்டு. அவர் மறைந்த போது அவரிடத்திலே இருந்த சேமிப்பு எவ்வளவு என்று கணக்கு போட்டு பார்த்தார்கள். வெறும் 47 வெள்ளிக்காசுகள் மாத்திரமே அவரிடம் இருந்தன. பொதுவாக எல்லாம் வல்ல இறைவன் சொல்லக்கூடிய கட்டளை அருள்மறையாம் திருக்குரானில் சூரா அன்-நிசா என்கிற அத்தியாயத்தில் சொல்லுகிறான். ஒரு இறந்து போன மனிதனுடைய சொத்துக்களை எப்படி பங்கு வைப்பது என்கிற சட்டத்திட்டங்கள் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதனுடைய விரிவுரைகளில் சட்ட மேதைகள் சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய சொத்துக்களை பங்கு வைப்பதற்கு முன்னர் மூன்று காரியங்கள் நடைபெற வேண்டும். முதலாவது, அவனுடைய சொத்திலிருந்தே அவனுக்குரிய இறுதி கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். குழி தோண்டுவது, மண்ணில் புதைப்பதற்கு குழி மண்ணறை தோண்டுவது, இறுதி ஆடை கஃன் அணிவிப்பதற்கான ஏற்பாடுகள், இவைகளெல்லாம் அவனுடைய பணத்திலிருந்து எடுத்து செலவிட வேண்டும். அதன் பிறகு அவர் ஏதாவது கடன்கள் வாங்கியிருந்தால் அந்த கடனை அவருடைய சொத்திலிருந்து நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, யாருக்காவது இவ்வளவு கொடுங்கள் இவ்வளவு கொடுங்கள் என்ற அறிவுரைகளை வசியத் கூறி சென்றிருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். அதன் பிறகே அவருடைய சொத்துக்களை பங்கு வைக்க வேண்டும். சலாஹுத்தீன் அய்யூபி மாவீரன் அவர்களுடைய இறுதி வழியனுப்பு நிகழ்வு, இந்த மண்ணுலகத்திலே இருந்து விடை பெற்று இறைவனிடம் போய் சேரவிருக்கிறார். அதற்காக இறுதி கடமைகளை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முற்பட்ட போது அவருக்கு இறுதி கடமைகள் செய்வதற்கு போதுமான அளவுக்கு கூட பணம் இல்லை. வெறும் 47 வெள்ளி காசுகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? அப்படியானால் செல்வம் எதுவும் இல்லாமல் வெறுங்கையோடு தான் அவர் வாழ்ந்தாரா? பேரறிஞர் இப்னு கசீர் அவர்கள் சொல்வதை மீண்டும் நினைவூட்டுகின்றேன். அவர் நினைத்திருந்தால் இந்த மொத்த உலகத்தையும் தனக்குரிய செல்வமாக ஆக்கியிருக்கலாம். வளம் நிறைந்த நாடுகளின் அதிபதியாக இருந்தவர் அவர். செல்வ சீமானாக அவரால் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் தன் சொத்துக்களை எல்லாம் அவர் என்ன செய்தார் என்று வரலாற்றில் பார்த்தோம் என்றால், அவர் ஈட்டிய செல்வங்களை முதலாவது அநீதிக்கு எதிரான போர் செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய போராளிகளின் நலனுக்காக தன்னுடைய செல்வத்தை செலவிட்டார். ஏனென்றால் அவர்களால் தான் நீதி மிகுந்த ஒரு ஆட்சியை தன்னால் தர முடிந்தது என்று அவர் சொல்லுவார். அடுத்து கைதிகளை விடுவிப்பதற்கு தன் செல்வத்தை எல்லாம் அர்ப்பணித்தார். எதிரி படையினர் தன்னுடைய இராணுவத்தின் சிப்பாய்களை கைது செய்திருந்தால் அவர்களை விடுவிக்க எத்துணை பெரிய செல்வத்தையும் அவர் இழக்க தயாராக இருந்தார். வரலாற்றிலே ஒரு பெரிய வினோதத்தை கேளுங்கள். எதிரி படையை சார்ந்த ஒரு ஐரோப்பிய நாட்டினுடைய இராணுவ தளபதி சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களுடைய பகுதியிலே கிடைக்கக்கூடிய ஒரு மருந்தை அவர் உட்கொண்டால்தான் அவருக்கு நோய் தீரும் என்கிற நிலை இருந்தபோது அங்கிருந்து ஆள் அனுப்புகின்றான், அந்த மூலிகை செடியை எனக்கு பறித்து தர வேண்டும் என்று, அதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று. சலாஹுத்தீன் அய்யூபி நம்மை எதிர்த்து வாழந்தி வந்தவன் அல்லவா, செத்து தொலையட்டும், இந்த வியாதியிலே கிடந்தவன் அழியட்டும் என்று சொல்லவில்லை, நினைக்கவும் இல்லை. மாறாக களத்தில் நின்று போராடித்தான் அவனை வீழ்த்த வேண்டும், இப்படி கோழைத்தனமாக அல்ல என்பதனால் அவன் அனுப்பி வைத்த பணியாளர்களை எந்த மூலிகை செடி வேண்டுமோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று அனுமதித்தார். இப்படிப்பட்ட விசாலமான மனத்தின் உரிமையாளர் தான் சலாஹுத்தீன் அய்யூபி. தன்னுடைய செல்வங்களை எல்லாம் அவர் ஏழைகளின் நலனுக்கு செலவிட்டார். கல்லூரிகளையும் பள்ளிக்கூடங்களையும் திறப்பதற்கு அர்ப்பணித்தார். மருத்துவமனைகளை தன் சொந்த செலவிலே திறந்தார். இப்படிப்பட்ட ஒரு தயாள எண்ணம் கொண்டவர் சலாஹுத்தீன் அய்யூபி. அவரை பற்றி பேரறிஞர் இப்னு கசீர் இன்னும் சொல்கின்றார்கள், அவர் உலகத்தை துறந்த ஒரு துறவி போல் வாழ்ந்தார் என்று. இந்த துறவு மனப்பான்மை உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று சிலர் கேட்டார்கள். அவர் சொன்னார், எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் வழிகாட்டும் வான்மறையில் சொல்கிறான், இன்னம துன்யா லஐபும் வ லஹுவும் வ ஜீனத்தும் வ தஃபாஹுரும் பைனக்கும் வ தகாதுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். இந்த உலகம் என்பது வெறும் விளையாட்டு களம், இது வெறும் வேடிக்கை. இங்கே என்ன நடக்கின்றன, உன்னுடைய செல்வம் பெரிதா என்னுடைய செல்வம் பெரிதா என்கிற பெருமையும் போட்டியும் தான் இங்கே நடக்கிறது. தஃபாஹுரும் பைனக்கும் தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், செல்வங்களை போட்டி போட்டுக்கொண்டு சேகரிப்பதுதான் இந்த உலகத்திலே நடக்கிறது என்று எல்லாம் வல்ல இறைவன் சொன்னானே, அந்த வசனம்தான் என்னுடைய அகக்கண்ணை திறந்தது. இந்த உலகம் வெறும் வேடிக்கை விளையாட்டுமே அன்றி வேறில்லை. வானத்திலே இருந்து பெருமழை பொழிகிறது, விவசாயம் செழிக்கிறது, எங்கும் பசுமையான காட்சிகள் தோன்றுகின்றன. பிறகு திடீரென்று ஒரு நாள் ஒரு சூறாவளி காற்று வந்து அந்த விவசாய நிலத்தை அழித்து எரித்து கரித்து சாம்பலாக்கிவிட்டு போய்விட்டால் எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் இந்த உலக வாழ்க்கை என்று இறைவன் கூறுகிறானே, அதுபோல திடீரென்று நான் இந்த மண்ணுலகத்தை விட்டு மறைந்து விட்டேன் என்று சொன்னால், நான் இறந்து போய்விட்டேன் என்று சொன்னால், இந்த பெருமைகளை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது? எனவே வாழும் வரை ஏழைகளின் நலனுக்கு வாழ்வோம், மருத்துவத்துக்கு உதவி செய்து வாழ்வோம், கல்விக்கு உதவி செய்து வாழ்வோம், தீமைக்கு எதிராக போராடக்கூடியவர்களுக்கு அந்த போராளிகளுக்கு உதவி செய்து வாழ்வோம் என்கிற வாழ்க்கையை நான் வாழத் தொடங்கினேன் என்று சலாஹுத்தீன் அய்யூபி கூறியதாக பேரறிஞர் இப்னு கதீர் தன்னுடைய நூலிலே பதிவு செய்கின்றார்கள். அன்பானவர்களே, இந்த உலகம் வேடிக்கை விளையாட்டு. நிரந்தர உலகத்துக்கு எப்போதும் நம்மை நாம் தயாராகவே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியே நம்முடைய சிந்தனைகளை நாம் செப்பனிட்டுக் கொள்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.